அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வர இருக்கின்ற thaikrithigaiviratham எப்படி நம்ம இருக்கிறது. ஸோ இந்த விரத நாளிலிருந்து நம்ம தைப்பூசத்திற்கு 6 நாட்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். மற்றும் இந்த தை கிருத்திகை திதி எந்த தேதியில் ஆரம்பித்து எந்த தேதியில் முடிவடைகிறது, நம்ம இந்த தை கிருத்திகை விரதத்தை எப்போ இருந்து ஆரம்பித்து எப்போ நிறைவு பண்ணிக்கணும். ஸோ அந்த அன்னைக்கு தை கிருத்திகை அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானுக்கு சண்முக அர்ச்சனை எப்படி பண்ணுறது, இதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த விசேஷ நாட்கள் மற்றும் விரத நாட்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி விரதம் தாங்க ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மாதம் மாதம் சஷ்டி விரதம் இருந்தாலும் உத்தராயண புண்ணிய காலத்தில் தொடக்கத்தில் வர தை மாதத்தில் வர கிருத்திகை விரதம் மற்றும் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் தொடக்கத்தில் வர ஆடி மாதத்தில் வர்ற இந்த ஆடி கிருத்திகை விரதம், இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முறையில் நம்ம இந்த தை கிருத்திகை வருகின்ற 2025 பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு thaikrithigaiviratham வருது. ஸோ இந்த விரதம் thaikrithigaiviratham எப்படி இருக்கணும், அதனுடைய தேதி, விரத தொடக்க நேரம், இதை எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த மாத தை கிருத்திகையானது கார்த்திகை நட்சத்திர திதி ஆரம்பிக்கிற நாள் பார்த்திங்கன்னா 5/2/2025 அன்னைக்கு இரவு 11:19 மணியிலிருந்து கிருத்திகை நட்சத்திர திதி ஆரம்பித்து 6/2/2025 அன்னைக்கு இரவு 9:53 வரை இந்த கிருத்திகை நட்சத்திர திதி இருக்குங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 6, 2025 வியாழக்கிழமை அன்னைக்கு தாங்க முழுவதும் கிருத்திகை நட்சத்திர நாளாக இருக்குது. தை மாதம் வர்ற கிருத்திகை நட்சத்திரம் தான் தை கிருத்திகைன்னு நம்ம கொண்டாடிட்டுருக்கோம். பொதுவாக விரத நாட்கள் அப்படின்னு வரும்போது ஒரு குறிப்பிட்ட திதி துவங்கும் போது துவங்கி அந்த திதி முடியும் போது தான் நம்ம அந்த விரதத்தை முடிப்போம். ஆனால் மற்ற விரத நாட்களை போல் இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு முந்தைய நாள், அதாவது பரணி நட்சத்திரம் இருக்கும்போதே நம்ம இந்த தை கிருத்திகை விரதத்தை ஆரம்பிச்சிடணும். அதன்படி பார்த்திங்கன்னா நம்ம எப்போ ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5, 2025 புதன்கிழமையான இன்னைக்கு மாலை நேரத்தில் பரணி நட்சத்திரம் இருக்கும்போதே தை கிருத்திகை விரதத்தை நம்ம ஆரம்பிச்சிடணும். புதன்கிழமை இன்னைக்கு மதியம் நம்ம உணவு சாப்பிட்ட பிறகு மாலை அல்லது இரவு நேரத்தில் விரதம் இருக்கிறவங்களுக்கு இது நான் சொல்கிறேன், பால் மற்றும் பழம் சாப்பிட்டு நம்ம விரதத்தை ஆரம்பிச்சுக்கணும். அப்படி இல்லைன்றவங்க அன்றைக்கி ஃபுல்லாகவே புதன்கிழமை இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாகவே சாப்பிடாம உபவாசமாக இருந்துக்கலாம். அதன்படி கிருத்திகை விரதம் இருந்து முருகரை வழிபாடு செய்கிறவங்க சூரிய அஸ்தமனம் ஆன பிறகுதான் முருகரை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை பெண்கள் என்பது 6 பெண்களை நம்ம சொல்லுவோம்.
அதனால் கார்த்திகை விரதம் இருந்துட்டு அன்றைக்கி மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே நம்ம வந்து 6 விதமான பழங்கள், 6 வகையான பூக்கள் மற்றும் 6 வகையான நெய்வேத்திய பிரசாதங்களை செஞ்சு 6 வகையான மந்திரங்களை சொல்லி நம்ம முருகனை வழிபடலாம். இதற்கு பெயர் தான் சண்முக அர்ச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து சண்முக அர்ச்சனை செய்ய முடியாதவங்க முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு சண்முக அர்ச்சனை செஞ்சுக்கலாம். கோவிலில் சொன்னீங்கன்னா அவங்க செய்வாங்க. ஸோ அதே மாதிரி தை கிருத்திகை விரதத்தை வந்து நம்ம எப்படி இருந்து நம்ம முடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை காலையில் வந்து நம்ம ஆரம்பிக்கிறது தலைக்கு குளிச்சுட்டு வீட்டில் பூஜை அறையில் வந்து நம்ம வந்து முருகனுக்கு நெய் விளக்கு ஏற்றிட்டு பால் பழங்கள் வச்சு நைவேத்தியம் பண்ணி முருகனை வந்து மனசார நினச்சிக்கோங்க. சில பேருக்கு வீட்டில் வந்து thaikrithikai அன்னைக்கு இலை போட்டு சுவாமி கும்பிடுற பழக்கம் இருக்கும். அவங்க thaikrithikai அன்னைக்கு சர்க்கரை பொங்கல், வடை பாயசம் இதெல்லாம் வச்சு நிவேதனம் பண்ணி சுவாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதன் மாதிரி செஞ்சுட்டு மாலை நேரத்தில் முருகனை வழிபட்ட பிறகு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அவங்க வந்து மாலை நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டு பால் பழம் ஏதாவது எடுத்துக்கிட்டு விரதத்தை நிறைவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து இலை போட்டு சாமி கும்பிட்றவங்க அந்த பழக்கம் இருக்கிறவங்க செய்ய வேண்டியது. சாதாரணமாக வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பரணி நட்சத்திரத்துலேருந்து விரதம் இருந்துட்டு நீங்கள் வந்து மாலை நேரத்தில் முருகருக்கு இந்த மாதிரி சண்முக அர்ச்சனை இதெல்லாம் செஞ்சுட்டு அன்றைக்கு கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு முருகனை வழிபடுங்க. அன்னன்னைக்கு முருகருக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றி வச்சு வழிபடணும். அதே மாதிரி தினை மாவு மற்றும் தேனோடு சேர்த்து மாவிளக்கு போட்டு செய்கிற பழக்கம் இருக்கிறவங்க அது மாதிரியும் செய்யலாம். அல்லது நம்ம சாதாரணமாக மாவிளக்கு போடுவோம் இல்லையா முருகருக்கு, அம்மனுக்கு, அந்த மாதிரி மாவிளக்கு போட்டு thaikrithikai அன்னைக்கு வழிபடுறதும் சில பேருக்கு வழக்கமாக இருக்குது. அதன்படி செய்கிறவங்களும் வழக்கம் இருக்கிறவங்க அதன்படி செஞ்சுக்கலாம். வீட்டில் அப்படி இல்லைன்னா கோவிலில் சண்முக அர்ச்சனை செய்ய முடியாதவங்க ஏதாவது ஒரு பூ மற்றும் பிரசாதம் செஞ்சு மாலை நேரத்தில் முருகனுக்கு விளக்கேற்றிட்டு வழிபட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சிட்ட பிறகு நீங்கள் வந்து thaikrithigai விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாங்க. இந்த அன்னைக்கு நம்ம கார்த்திகை விரதம் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட வேண்டிய நேரம், உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலை வியாழக்கிழமை அன்னைக்கு அதிகாலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே முருகன் கோவிலுக்கு போயிட்டு நம்ம விளக்கேற்றிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை தருங்க. முடிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த நேரத்தை தவற விடாதீங்க. மனசு முழுக்க முருகப்பெருமான் நிறைஞ்சிருக்கணும். முருகன் கோயிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வந்து 6 விளக்கு போட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா 2 விளக்கு ஏற்றிட்டு வாங்க. நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம், அல்லது நெய் தீபமாக கூட நீங்கள் ஏற்றலாம். அது உங்களுடைய விருப்பத்தையும் உங்களுடைய வசதியையும் பொறுத்து இருக்குங்க. கண்டிப்பாக அந்த அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. உங்களுடைய பிரார்த்தனையை முருகப்பெருமான் கிட்ட சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து முருகப்பெருமானுடைய கோவிலை வந்து 6 முறை வலம் வாங்க. அந்த மாதிரி வலம் வரும்போது மனசுக்குள்ளே ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து சுற்றிட்டு வாங்க கோவிலை. காலை நேரத்தில் என்னால் போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க காலையில் தவற விட்டவங்க மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் கோவிலில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாராலையும் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்கு கோவிலுக்கு போக வாய்ப்பு கிடைக்காது. இந்த நேரத்தை தவற விட்டவங்க நீங்கள் மாலை நேரத்தில் நீங்கள் வந்து 6 மணியிலேருந்து நீங்கள் வந்து 8 மணிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த 8லேருந்து 9க்குள்ளே கூட பண்ணலாம். குரு ஓரை இருக்குது. ஸோ 9 மணிக்குள்ளே கூட நீங்கள் வந்து நாளைக்கு மாலை நேரத்தில் இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். இந்த அன்னைக்கு வேல் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்க. முருகப்பெருமானோடு சேர்த்து இந்த வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்க. எப்போவுமே வேலை வந்து தனியாக வச்சு அபிஷேகம் பண்ணாதீங்க. முருகப்பெருமானோட சிலையோடு சேர்த்து அபிஷேகம் பண்ணுங்க. சில பேர் வந்து thaikrithikai அன்னைக்கு வெற்றிலை தீப வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்களும் செய்யலாம். அதோடு நாளைய தினத்தில் நீங்கள் வந்து தைப்பூச தினத்திற்கு 6 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க thaikrithikai தினத்துக்கு நீங்கள் விரதத்தை ஆரம்பித்து நீங்கள் தைப்பூச தினமான 11ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இதுதாங்க இந்த thaikrithigai valipadu. எந்த அன்னைக்கு ஆரம்பித்து எந்த அன்னைக்கு முடிக்கிறது, எப்படி சண்முக அர்ச்சனை செய்கிறது, இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் thaikrithikai அன்னைக்கு முருகனை வழிபட்டு விடுங்க. thaikrithikai அன்னைக்கு முருகப்பெருமானை தரிசனம் செய்யாமல் இருக்கவே இருக்காதீங்க. எந்த வழிபாடாக இருந்தாலும் நீங்கள் எப்படி வழிபாடு பண்ணாலும் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் அதற்கு உங்களுக்கு உண்டான பலனை நிச்சயமாக தருவார் அப்படிங்கிற நல்ல நம்பிக்கையோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.